ஆணைக்கிணங்க இன்று வ.உ.சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சேகர் சார் அவர்களே, உடற்கல்வி ஆசிரியர் பரமசிவன் அவர்களே, ஆங்கில ஆசிரியர் மூக்கையா அவர்களே மற்றும் ஆசிரியர் பெருமக்களே, எங்களுடன் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்கள் பச்சைப்பெருமாள் அண்ணன் அவர்களே, உலகையா அவர்களே, மாடசாமி அவர்களே, கருணாநிதி அவர்களே, கோபால் அவர்களே, கிருஷ்ணசாமி அவர்களே, முருகன் அவர்களே, சமுத்திரவேல் அவர்களே, சுரேஷ்குமார் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்து நல்ல கல்வியை பயில வருகை தந்துள்ள மாணவர் மாணவிகளே, பத்திரிகை துறை நண்பர்களே, ஊடகத்துறை நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பை ஏற்றிருந்து கல்வி முக்கிய கவனம் செலுத்தி கல்வியை ஒரு கண்களாகவும் அதே மாதிரி மருத்துவத்தை ஒரு கண்களாகவும் இரு கண்களாக பார்த்து கொண்டிருக்கின்ற முதல்வர் தான் நம்மளுடைய முதலமைச்சர். கல்வியிலே வளர்ச்சி பாதையில் செல்ல வேண்டும், மாணாக்கர்கள் நல்லா படிக்க வேண்டும், அவர்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து பல்வேறு திட்டங்களை செய்து கொடுக்கக்கூடிய முதலமைச்சர். அந்த வழியில் வந்து நம்மளுடைய முதலமைச்சர் வந்து காலையில் வந்து மாணவ செல்வங்கள் காலை முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், இந்த திட்டத்தை துவங்கி வச்சாங்க. இதில் 1வது வகுப்பு முதல் 5வது வகுப்பு வரை படிக்கின்ற மாணவ செல்வங்கள், அதாவது நானே சில ஸ்கூலில் போய் ஆய்வுக்கு போவேன். ஆய்வுக்கு போகும் பொழுது ஒரு பள்ளியில் வந்து 65 மாணாக்கர்கள் இருந்தாங்கன்னா அதில் 35 நபர்கள் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு வர்றாங்க. ஒரு 25 நபர்கள் சாப்பிடாம தான் வர்றாங்க. என்ன காரணம்னா அவங்க தாய் தகப்பனார் ரொம்ப கஷ்டப்பட்டவங்களா இருக்கிறதுனால அவங்க வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஆனால் ஸ்கூலுக்கு போனோம்னா 7 மணி, 7:30 மணி, 8 மணிக்குள்ளே கிளம்பணும். அதனால அந்த குழந்தைகளே 25 குழந்தைகள் சாப்பிடாம வருவதில் இதனால் அந்த குழந்தைகளுடைய படிப்பு திறனும் கம்மியாகிறது, உடல் வளர்ச்சி கம்மியாகிறது. இப்போ நம்மளே இருக்கோம், காலையில் சாப்பிடாம ஒரு பணிக்கு சென்றோம்னா நம்ம உடம்புல உள்ள உடம்பு முழுமையாக சோர்வாகும். அதனால் அதெல்லாம் அறிந்து நம்மளுடைய முதலமைச்சர் வந்து காலை சிற்றுண்டி திட்டம் தொடங்கி வச்சுருக்காங்க. அதனால் உயர்கல்விக்கு போகும் பொழுது பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம் கல்லூரிகள் போகும் பொழுது 1000 ரூபா மாதம். அதே மாதிரி மாணாக்கர்களுக்கும் புதுமை பெண் திட்டம், அடுத்து தமிழ் புதல்வன் திட்டம், அவங்களுக்கு மாதம் 1000. இதெல்லாம் உயர்கல்வியில், அதாவது 12ஓட படிச்சுட்டு நிறுத்தக்கூடியவர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக நம்மளுடைய முதலமைச்சர் அதில் அவருடைய கணக்கில் அவங்களுடைய அக்கௌண்ட்டில் போய் இந்த 1000 ரூபாய் வச்சு வந்துடும். அதனால் இந்த மாதிரி விலையில்லா மிதிவண்டி இப்போ நம்ம பகுதிக்கு வந்து கேர்ள்ஸ்க்கு மட்டும் இது வந்து இப்போ நமக்கு வந்து கேர்ள்ஸுக்கு மாணாக்கர்களுக்கு வந்து 20 மிதிவண்டி வந்திருக்கு, விலை இல்லாத மிதிவண்டி. அதை மாணவிகள் வந்து நீங்கள் அதை நல்லா பயன்படுத்துங்க. அதாவது நீங்கள் சில ஊர்ல இருந்து ரொம்ப பக்கத்தில் வந்தாங்கன்னா சைக்கிளையோடு வந்துடுவாங்க. சைக்கிள் வந்து நீங்கள் ஓட்டுவது வந்து ரொம்ப உங்களுக்கு உடற்பயிற்சி. இதனால் உங்களுக்கு மனசும் நல்லா ஒருநிலைப்படுத்தப்படும். அதனால் சைக்கிளை வந்து நீங்கள் ஓட்டும் பொழுது கவனமாக சைக்கிளை கையாளுங்க. அதே மாதிரி நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து நான் ஓட்டப்பிடாரத்தில் வந்து நம்ம நான் பல பல முறை வந்து சட்டமன்றத்தில் பேசி இந்த கல்லூரியை பெற்றிருக்கோம். ஓட்டப்பிடாரத்தில் வந்து இந்த கல்லூரி வந்திருக்குன்னா ரொம்ப சிறந்த முதலமைச்சர். அதான் நம்மளுக்கு ஒரு காலேஜ் கொடுத்துருக்காங்க. கல்லூரி வரும்பொழுது இங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. அதனால் போய் உயர்கல்விக்கு போகும் பொழுது தனியார் கல்லூரிக்கு போனால் ஒரு செமஸ்டருக்கு வந்து 12,000 ரூபா வரும், 18,000 ரூபா வரும் வருஷத்துக்கு, 24,000 ரூபா வர்ற இது இருக்குது. இப்போ நம்ம காலேஜில் வந்து நல்ல குரூப் கொடுத்துருக்கு. இல்லை மொத்தத்துக்கு வந்து யூனிவர்சிட்டி ஃபீஸ் வந்து 850 ரூபா தான் வரும். அதனால் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் வந்து இது ஓட்டப்பிடார சட்டமன்ற தொகுதிக்கு கொடுக்கணும் என்று சொல்லி அதை பெற்றுக் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்றோம். நானும் சட்டமன்றத்தில் பல முறை இந்த அவையிலே பதிவு செய்துள்ளேன். அதே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மேடம் கனிமொழி கருணாநிதி அவங்கள்ட்டையும் சொல்லி பெற்றுக் கொடுத்துருக்குறோம். நம்மளுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அந்த பகுதிக்கு அவர் தான் மாவட்ட செயலர் அமைச்சர், அவர்கிட்டையும் சொல்லி பல்வேறு நலத்திட்டங்கள் நிறைய திட்டங்கள் நம்ம பெற்றிருக்கோம். ஆனால் காரணம் வந்து நம்ம முதலமைச்சர் நல்ல முதலமைச்சர். அதனால் அவரை நாங்கள் போய் பார்க்கணுன்னா உடனடியாக பார்த்துடலாம். அப்படிப்பட்ட முதலமைச்சர். அதாவது இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் யார் என்று சொன்னால் நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். கல்வியை வந்து இந்த மாதிரிலாம் எந்த மாநிலத்திலும் இல்லை. பீகார் யூபியில் வந்தால் அது எந்த அரசு நடக்குன்னு தெரியும். நமக்கு ஒன்றியத்தில் நடக்கின்ற அரசு தான் பீகார் யூபியில் நடக்குது. அதனால் பள்ளி கட்டடத்தை பார்த்தா ரொம்ப படுமோசமாக இருக்கும். அதனால் நம்ம மாநிலம் நல்லா வளர்ந்து வரும் மாநிலம். நம்ம மாநிலத்தில் வந்து சிறந்த கல்வி அனைத்து துறையும் சிறந்த மாநிலமாக பெறுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நானும் கிள்ளிக்குளத்தில் வந்து காலேஜில் வந்து இப்போ 146 பேருக்கு லேப்டாப் கொடுத்துட்டு இப்போ தான் வரோம். அது ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் தான். ஆனால் வல்லநாட்டு பக்கத்தில் அந்த காலேஜ் இருக்குது, அக்ரி காலேஜ் இருக்குது. அங்கே கொடுத்துட்டு தான் இப்போ வாரோம். அதனால் அந்த மிதிவண்டியுமே இப்போ தான் வந்திருக்கு. இப்போ வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது பூவானிலேருந்து லைனில் வந்தாங்க அந்த ஹெச்எம். இதை முடிச்சுட்டு எங்களுக்கு பொங்கல் விழா இருக்குது. பொங்கலுக்கு யூனியனில் அங்கே முடிச்சுட்டு நான் அங்கேயும் செல்லணும். அதனால் மாணவர்கள் நீங்கள் நல்லா படிக்கணும். உங்கள்கிட்ட ஒரு பணிவான வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள். நீங்கள் வ.உ.சி பள்ளியில் படித்து நம்ம நல்ல ஒரு நிலைக்கு வரணும்னு ஒரு மனசில் உருவாக்கணும். இந்த வயசில் வந்து படித்தா மட்டும்தான் வெற்றி வர முடியும். நீங்கள் உங்கள் ஆசிரியர் போய் சொல்கிறதெல்லாம் நல்லா கேட்கணும். முதல்ல ஆசிரியர் கீழ்ப்படிங்க, அப்போ தான் படிப்பு வரும். அதே மாதிரி உங்களுடைய தாய் தந்தைக்கு நீங்கள் சொல்கிறத கேளுங்க.
அப்போ தான் நம்ம படிக்க முடியும். படிக்கும் பொழுதே ஒரு நோக்கத்தை உருவாக்கணும். நான் படித்து ஒரு டாக்டர் ஆகணும், நான் படித்து ஒரு ஜட்ஜ் ஆகணும், நான் படித்து ஒரு ஐஏஎஸ் ஆகணும், நான் படித்து ஒரு ஐபிஎஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் சயின்டிஸ்ட் ஆகணும், ஒரு எண்ணத்தை உருவாக்கிவாங்க. நம்ம உருவாக்கினா மட்டும்தான் நம்ம இதிலேயே வெற்றி பெற முடியும். நம்மளுடைய மாண்பு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து படிக்கிறதுக்கு நிறைய நல்ல திட்டங்கள்லாம் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. அதை நீங்கள் பயன்படுத்தணும். நம்மளுடைய முதலமைச்சர் காலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விழுப்புரம் மாவட்டத்தில் இருப்பாங்க, மறுபடி ஈவினிங் பார்த்தா மதுரையில் இருப்பாங்க. அதனால் கடுமையான உழைப்பால் வந்த முதலமைச்சர். அந்த வழியில் நாங்களும் அதே மாதிரி தான் உழைச்சிக்கிட்டு தான் இருப்போம். நானும் எனக்கு கிட்டத்தட்ட 475 கிராமம் இருக்குது. 475 கிராமம்னா நான் வாரத்துக்கு 4 நாள் 5 நாள் தொடர்ந்து அந்தந்த பகுதிக்கு போய் பகுதியில் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் பெற்று அதை உடனே நிறைவேற்றி கொடுப்போம். ஆனால் முழுமையாக ஒரு 50 பெட்டிஷன் வந்துச்சுன்னா 25 பெட்டிஷனுக்கு உடனடியாக செஞ்சு கொடுத்துருவோம். அதனால் உங்களுக்காகவே நாங்களும் உழைச்சிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு சிறந்த முதலமைச்சர். அந்த வழியில் வந்து இப்போ வந்து கல்லூரி வந்ததுனால கொஞ்சம் பஸ் வசதி கம்மியாக இருந்ததுனால நம்ம முதல் ஆண்டுனாலே நமக்கு அட்மிஷன் 175 என்னமோ வந்துச்சு, 260 வரணும், 175 வந்துச்சு. ஆனால் காலேஜ் வந்து இந்த கட்டடத்துக்கு வருதா வேறு எங்கே வருதுன்னு கொஞ்சம் குழப்பத்தில் இருந்ததுனால கொஞ்சம் அட்மிஷன் குறைஞ்சிருச்சு. 168 வந்துச்சு. திரும்ப வந்து நர்சிங் கோர்ஸுக்கு கொஞ்சம் படித்தவங்க பயோ கெமிஸ்ட்ரி அதில் படித்தவங்க கொஞ்சம் டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க. அடுத்து வருகின்ற அட்மிஷனில் வந்து இங்கே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் இங்கே படிங்க. அதனால் உங்களுக்கு புதியதாக ஒரு காலேஜுக்கு 2 இடம் பார்த்துருக்கோம். அது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு கூடிய விரைவில் நம்மளுடைய ஆட்சி முதலமைச்சர் 2026 இவர் தான் முதலமைச்சர். அதுக்கு முன்னாலே உங்களுக்கு ஒரு நிதி ஒதுக்கி கட்டடங்கள் புதுசாக வரும். நீங்கள் படிக்கின்ற +2 படிக்கின்ற மாணவ செல்வங்களாம் இந்த காலேஜில் படிங்க. நல்ல கோர்ஸ் இருக்குது. பிகாம் கோர்ஸு, பிஎஸ்சி சுவாலஜி, இல்லை கெமிஸ்ட்ரி, அடுத்தானே வேறு கம்ப்யூட்டர் சயின்ஸு, 5 கோர்ஸும் நல்ல சிறந்த கோர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சிலதெல்லாம் ரொம்ப லோ கோர்ஸ் எல்லாம் இருக்குங்க, நல்ல கோர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நேற்றோட உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்தார், ஒன்றா வந்து ஆய்வு பண்ணிட்டு தான் திரும்ப சென்றார். அந்த வழியில் நாங்கள் உங்களுக்காக முழுமையாக என்ன தேவையை முழுமையாக பெற்றுக் கொடுப்போம். அது மாதிரி சார் ஒரு ஆய்வகம் கேட்டிருக்காங்க. அது 2 டைம் வந்து கலெக்டர்கிட்ட எழுதி கொடுத்தோம். திரும்பியும் இன்னைக்கு இந்த விழாவுக்கு வந்ததுனால இதை மென்ஷன் பண்ணி ரிமைண்டர் லெட்டர் ஒன்று டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சார்கிட்ட கொடுத்துட்றோம். அதனால் குழந்தைகளுக்கு வந்து இன்னும் படிக்கிறது பஸ் போக்குவரத்து வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பஸ் போக்குவரத்து கம்மியாக இருக்கிறதுனால இப்போ நாங்கள் வந்து காலேஜுக்கும் இந்த ஸ்கூலுக்கெல்லாம் இன்னும் வாய்ப்பு இருக்கும். இன்னும் ஒரு 4 பஸ்ஸு போகிற கொஞ்சம் காலை டயத்தில் ஸ்கூலை லிங்க் பண்ணி விட்றோம். அதனால் நாங்கள் இந்த பொங்கல் கழித்து அந்த பஸ்ஸையுமே துவங்கி வைப்போம். ஒன்று வந்து திருநெல்வேலியிலேருந்து வரக்கூடியது, இந்த சைடில் வரக்கூடியது, பசுவந்தனை சைட்லேருந்து வரக்கூடியது, அடுத்து புதுக்கோட்டை லைன்லேருந்து வரக்கூடியது, தட்டாப்பாறை அந்த வழி, அதே மாதிரி புதியம்புத்தூர்லேருந்து வரக்கூடியது. இப்படி ஒரு நாலு ரூட்டு போட்டு நாலு பஸ்கள் காலையிலையும் அந்த பஸ் இயங்கும், மாலையிலையும் இயங்கும். அப்போ அடுத்து உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக அட்மிஷன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்ல வாய்ப்பு இருக்கும். அன்போடு சொல்லி, மாணவ செல்வங்கள் நல்லா படிங்க. நீங்கள் மேலும் மேலும் வளரணும், நல்லா உயரணும். வருகின்ற இந்த தைப்பொங்கல் இருக்குது. முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா எல்லாம் சிறப்பாக கொண்டாடுவதற்காகத்தான் இப்போ நம்ம பொங்கல் தொகுப்பு கொடுத்துருக்காங்க. குழந்தைகளுக்கு பேரண்ட்ஸு, அவங்களுடைய தாய் தந்தைகள் போய் அந்த பொங்கல் தொகுப்பு வாங்கிட்டு போவாங்க. அது ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் 3000, அடுத்து பச்சரிசி, அச்சு வெல்லம், அதே மாதிரி வேஷ்டி சேலை, கரும்பு, முழு கரும்பு, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மேலும் மேலும் இந்த உங்களுக்கு அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நான் உங்களுக்கு சைக்கிளை வழங்குகிறேன். கவனமாக சைக்கிள் மிதிவண்டியை பெற்று கவனமாக செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டு பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும், மாணவருக்கு, ஆசிரியர் பெருமக்கள், எங்களுடன் வருகை தந்த அனைத்து நபர்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.